அவசரப்படுத்தாம. சவுல் தாவீது கையில ஒப்பு கொடுக்கப்படுகிற வேளை வந்தபோது தாவீதோடு இருந்தவன் சொல்லுகிறான், 1 சாமுவேல் 26 அபிசாய் சொல்றான், ராஜாவே கர்த்தர் இவனை ஒப்பு கொடுத்து விட்டார், இவனை நம்ம என்ன பண்ணலாம், கொலை செய்யலாம். அப்படி சொல்லும் போது 9வது வசனத்துல தாவீது அபிசாயை பத்தி சொல்றான், அவரை கொல்லாத, கொலை பண்ணாத, அவர் மேல கைய போட்டுறாத சொல்லிவிட்டு 10, 11 வசனங்களை வாசியுங்கள். பின்னும் தாவீது கர்த்தர் அவரை அடித்து அல்லது அவருடைய காலம் வந்து அவர் மரித்து அல்லது அவர் யுத்தத்திற்கு போய் மாண்டால் ஒழிய நான் என் கையை
கர்த்தர் அவரை அடித்து அல்லது அவருடைய காலம் வந்து அவர் மரித்து அல்லது அவர் யுத்தத்திற்கு போய் மாண்டால் ஒழிய நான் என் கையை கர்த்தர் அபிஷேகம் பண்ணிவித்தவர் மேல்.
போடாதபடிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர். கை வருது, விறுவிறுன்னு வருது. இப்படி சொல்லிட்டே வஸ்திரத்தை கட் பண்ணிட்டார். என்ன பிரேயருங்க இது? தந்திரமா வாங்கின இடத்துல கர்த்தரை மகிமைப்படுத்த முடியாது அல்லவா? இந்த இடத்துல சவுலை கொலை செய்து விட்டு அடுத்த ராஜாவாக சாமுவேல் என்னதான் அபிஷேகம் பண்ணார். நேர சாமுவேல்கிட்ட ஓடி போயிருக்கலாம்ல தாவீது. இல்ல, அப்படி நான் வரக்கூடாது, அப்படி வரக்கூடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த தாவீது தான் 31ஆம் சங்கீதம் பாடுறாரு, செத்தவனை போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன். செத்தவனை போல முழுவதும் மறக்க, அப்படி மறக்கப்பட்ட பிறகும் அவன் கர்த்தரை நம்பி இருக்கிறான். நானோ கர்த்தாவே உம்மை நம்பியுள்ளே, நீரே என் தேவன் என்று. ரிசல்ட் என்ன தெரியுமா? ரிசல்ட் என்ன தெரியுமா? 2 சாமுவேல் 5வது அதிகாரம் அதனுடைய 1, 2, 3, 4 வசனங்களை நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரவேலின் கோத்திரங்களை எல்லாரும் தாவீது கிட்ட வராங்க. வந்து சொல்றாங்க, நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமும் ஆனவர்கள் அப்படி சொல்லி தாவீதை ராஜாவாக அபிஷேகம் மறுபடியும் செய்கிறார்கள். அவனுக்கு அப்பொழுது வயது 30. 17 வயதுல ஏற்கனவே அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது அந்த 13 வருஷத்துல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்ட சூழ்நிலை. ஆனாலும் கர்த்தர் கைவிடவில்லை. ஆமே, கர்த்தர் தாம் செய்ய நினைத்தது தடைபடாது. சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் 104வது சங்கீதம் 27 சொல்லப்பட்டிருக்கிறது, ஏற்ற வேளை, ஏற்ற வேளை, ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும்.
ஏற்ற வேளை. எல்லாரும் சொல்லுங்க இந்த வார்த்தைய, அப்பா தருவார், அப்பா தருவார். ஆமென், ஹல்லேலூயா. உண்மையிலேயே யாக்கோபு வந்து ரியலா பிளெஸிங்காக அழுதது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யாபோக் ஆற்றங்கரையில. யாக்கோபு என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமா? என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமா? அப்படி ஏசாவை ஆசீர்வதிக்க போறதாக செய்தி வந்ததும், ஏன்னா ஈசாக்கு கூட பாத்துங்க, இருக்கிறத யார் வராங்களோ மொத்தமா கொடுத்துருவாரு. மொத்தமா கொடுத்துட்டு அவரும் ஒண்ணும் இல்லாம சிலர் அப்படியும் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு. சில பாருங்க பிள்ளைகளுக்கு மொத்தமா கொடுத்துட்டு இருந்து கண்ணை தள்ளிட்டு இருப்பாங்க, ஐயோ இது தெரிஞ்சிருந்தா மொத்தமா கொடுத்துட்டு மொத்தம். அதனாலதான் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா காலத்துக்கு பிறகு அது பிள்ளைகிட்ட சொல்ல வேண்டாம், ஜெபம் மாறும். என்ன ஆண்டவரே இது, யாரு காலத்துக்கு பிறகு ஆண்டவரே இது போகவும் மொத்தமா கொடுத்துட்டு. இப்ப யாக்கோபு வாராருன்னா எங்களை ஈசாக்கிட்ட, யாரு அப்பா? நான் யாக்கோபுப்பா. நான் என்ன வேணும் அப்பா? இப்படி ஏசாவை ஆசீர்வதிக்க போறதா கேள்விப்பட்டேன், எனக்கும் கொஞ்சம் கொடுங்கப்பா. இன்னும் ஃபுல் பிளெஸ்ஸிங் ஈசாக்குள்ளதான் இருக்கு. என்ன பண்ணிருக்கலாம்னா, சரி மகனே நீயும் நல்லா இருப்படா, நேர்வழியா போய் வாங்கியிருந்தா யாக்கோபு அந்த வீட்டுல இருந்திருக்கலாம்ல. எனக்கு அந்த குறுக்கு வழி ஃபேஸ் பண்ண முடியாம, யாக்கோபே நீங்க லாபான் வீட்டுல பெரிய ஆள் தான், ஆனா உன் சொந்த வீட்டுல ஏசா வாரானதும் உன்னால ஃபேஸ் பண்ண முடியல. உன் மனைவி பிள்ளைகளை தானே ஃப்ரெண்ட்ல அனுப்புற, வேலைக்காரங்களை தானே ஃப்ரெண்ட்ல அனுப்புற, உன்னால போய் நிக்க முடியலையே. 20 வருஷம் கடந்ததுக்கு அப்புறம் ஃபேஸ் பண்ண முடியல பாத்தியா? அப்படிப்பட்ட ஒரு செயல். ஆமே, பிறரை ஏமாற்றி அவசரப்படுத்தி இல்ல, இந்த அதோனியாக்கு ஃபேஸ் பண்ண முடியல பாத்தீங்களா? சாலமோன் ராஜாவானதும் வந்து நிக்கிறான். அது என்னுடையதா இருந்துச்சு, ஆனா அது என்னை தாண்டி, என்னை தாண்டி எத்தனை அதோனியாக்கள் தந்திரமாய் உங்க நன்மையை பறித்தாலும் ஒன்றை மறக்காதீங்க, நான் அவர் பிள்ளை. என் அப்பா இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார். என் அப்பா இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார். படுக்கையில் இருக்கிற ஒரு தகப்பனுக்கே சாலமோனுக்கு செய்ய வேண்டியதை செய்ய முடியுமானால் சிங்காசனத்தில் இருக்கிற என் தகப்பனுக்கு நல்ல கரங்களை தட்டி, படுக்கையில் இருந்த ஒரு தகப்பனுக்கே தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை செய்ய முடியுமானால் சிங்காசனத்தில் இருக்கிற என் தகப்பனுக்கு எனக்கு செய்ய வேண்டியதை எத்தனை பேர் நம்புறீங்க? நல்ல கரங்களை தட்டி ஆமென் சொல்லி ஹல்லேலூயா. அவர் உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ.
ஈசாக்கு போய் ஆபிரகாம் அவசரப்படுத்துறாரா? அப்பா அடுத்த அக்டோபர் வந்தா 30 அப்படி சொன்னாரா? அப்பா முடியெல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிட்டு, யாருக்கு? எனக்கு தான் அப்பா. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். ஏன்னா அப்பா இருக்கார்ல, அப்பா எப்படி உயிரோடு இருக்கிறார், அப்பா இருக்கிறார்ல. அந்த ஈசாக்குக்கு ஆபிரகாம் எல்லாம் தனக்குண்டான யாவையும். ஆமென். 10 பாயிண்ட் சொல்லி இருக்க கூடாது. பிரியமானவர்களே, இந்த அனுபவத்துல கேளுங்கள், அவர் அவசரப்படுத்தாதீங்க. அவசரப்படுத்தினா தரமாட்டார், தருவார். ஆனா அப்படி வேண்டாம். நீ உண்மையிலே அவர் இஸ்ரவேல்னு யாக்கோபை எங்க ஆசீர்வதிப்பார் நினைக்கிறீங்க? பெத்தேல்ல கொண்டு வந்து. ஆனா யாக்கோபு எங்க இருந்து வாங்குவார் தெரியுமா? யாபோக் ஆற்றின் கரையில. என்னதான் யாபோக் ஆற்றின் கரையிலிருந்து வாங்கினாலும் அவர் உண்மையிலே அவராக வந்து எங்க கொடுக்கிறார்னா பெத்தேல்ல தான். இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். இனி உன் பெயர், ஆமென். 35வது அதிகாரம் அதனுடைய 9 முதல் பாருங்கள்.
யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி ஆசீர்வதித்து,
அவனை ஆசீர்வதித்து, இதுதான் அவராக வந்து கொடுக்கிறது. அவனை ஆசீர்வதித்து இப்பொழுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இப்பொழுது உன் பேர் யாக்கோபு.
இதுக்கு முன்னாடி இதே காரியம் தானே நடந்துச்சு யாபோக் ஆற்றின் கரையில. அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? இனி உன் பெயர் யாக்கோபு. 32வது அதிகாரம் 28வது வசனம். நீங்க ஸ்பீடா சொன்னீங்கன்னா நான் இந்த வசனத்தை எடுத்திருக்க மாட்டேன். நீங்க அமைதியா இருந்து எடுத்துக்க வச்சு ஒரே பாயிண்டோட முடிக்க வைக்கிறீங்க. ஆமா, 32:28. அப்பொழுது அவர், நானே வாசிக்கிறேன், உன் பேர் இனி, இங்க இப்பொழுதுன்னு சொல்லல, இனி. நிறைய பேர்ட்ட இனி சொல்லிட்டு இருக்கிறார். ஆமே, இனி உன் பெயர் இஸ்ரவேல் எனப்படும். என்னைக்கு படுமோ? ஆமே. பிறக்கும் போதே நம்ம மைண்ட்ல பிள்ளைங்களுக்கு அப்படி இப்படின்னு நமக்கு நம்முடைய திராணி கேட்டது போல செட் பண்ணி வச்சிருப்போம். ஹல்லேலூயா. ஆமே. அது வந்து இனி. ஆனா அந்த டைம் வரும் பாருங்க, இப்பொழுது. அதுதான் 35:10. இப்பொழுது உன் பெயர் யாக்கோபு.
இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல், இப்பொழுது உன் பெயர் யாக்கோபுன்னா வாக்குத்தத்தம் வாங்கிட்டோம், யாராதான் இருக்கிறான் சொல்லுங்க? யாக்கோபு. இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பெயர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார்.
பெயரிட்டார்.
என்னதான் பிள்ளை வயிற்றுல இருந்தாலும் பெயர் வச்சிருப்போம். பெயர் வச்சாலும் எக்ஸ்ட்ரா இன்னொரு பேர் எடுத்து வச்சிருப்போம். எதுக்கு? ஜான்னு வச்சிருப்போம், ஜோகானான்னு வச்சிருப்போம். பையன் பிறந்தா ஜான், பொண்ணு பிறந்தா கூட ஒரு ஏ, எல்லாம் செட் பண்ணி வச்சிருப்போம். அவன் பேர் ஆல்ரெடி வச்சாச்சு. ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு பேர் வைப்போம் பாருங்க. ஆமென். ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகி, அப்ப எந்த இடத்துல தரிசனமாறார் பாருங்க, ஏற்கனவே தரிசனமான இடத்துல. அப்ப நான் நம்புறேன், ஆண்டவர் அங்க வந்ததே பேர் வைக்கதான். ஆனா மடியில இருக்க மாட்டேங்கிறானே. இந்த மடியில உட்கார வச்சு பேர் வைப்பாங்கல்ல, உட்கார மாட்டேங்கிறானே. அவன் ஓடி போய் ராகேல கட்டி பிடிக்கிறதுலயே குறியா இருக்கிறான். ஆண்டவரே இந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம் சொல்லிட்டு ஒரே ஓட்டம் ஓடி யாபோக்காட்டின் கரையில அழுதத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதே பெத்தேல்ல தானங்க அவர் வந்தார். அவன் நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், இப்படி இப்படி ஒரு இப்படி நிக்கிறார். உடனே ஆண்டவர் நான் உனக்கு தசமபாகம் கொடுப்பேன், நான் போற இடத்துல எல்லாம் என்னை காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு. என்னடா இவன் பேரையே நான் சொல்லல, பேர் சொல்லல, அங்க யாக்கோபுன்னு சொல்லல, ஒண்ணுமே சொல்லல. அவர் வந்ததே உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். ஆமென். அவருக்கு தெரியும், அவர் வந்து ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எத்தனை சோதனைகள், வேதனையின் பாதைகள், கைகளை உயர்த்தி இறங்கி வந்து நான் உண்டு என்றீரே, உன் தகப்பனா ஆயிரம் நாம் இருந்தாலும் ஆயிரம் நன்றி சொல்லி தீராதே. குளோரே வாழ்நாளெல்லாம் நான் உள்ளளவோ நான் உள்ளளவோ துதிப்பே.